புதுக்கோட்டை நகர்மன்ற கட்டிடத்தில் கம்பன் கழகத்தின் பொன்விழா நிகழ்வுகள் துவக்கி வைக்கப்பட்டன.
புதுக்கோட்டை மாவட்ட கம்பர் கழகத்தின் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா நேற்று வெகு சிறப்பாக துவக்கி வைக்கப்பட்டது. தமிழ் செம்மல் சம்பத்குமார் அரங்கத்தில் நடைபெற்ற நிகழ்வில் புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின் தலைவர் முத்துப்பட்டினம் ராமச்சந்திரன், கம்பன் கழக நிர்வாகிகள் செயலாளர் பாரதி, பொருளாளர் கோவிந்தராஜன், துணைத் தலைவர் முருகப்பன், துணை பொருளாளர் ராமசாமி, இணை செயலாளர் முருகையன், நிதி நிறுவன பங்குதாரர் கருணாகரன் ஏற்பாட்டில் துவக்கி வைக்கப்பட்ட நிகழ்வில் சாணக்கியர் இதழ் ஆசிரியர் தங்கராஜ் பாண்டே கலந்து கொண்டு கம்பன் காட்டும் அரசியல் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார்.
புதுக்கோட்டை கம்பன் கழகத்தின்.
ஆனால் அந்த விதி அறம் எப்படியும் வெல்லுங்கிற காரணத்தை நம்ம காமிக்கிறதுக்காக விபீஷணனுக்கு ஒரு எண்ணம் வருது, இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்குது, நம்ம இப்போ இந்திரஜித்தை நம்ப முடியாது, இவன் ஏதாவது ஒரு கோளாறு பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு நான் போய் சீதை எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வரேன்னு ஒரு வண்டு உருவத்தில் போகிறாரு. கண்டுபிடிச்சாரு, சீதை சௌக்கியமாக இருக்கிறது தெரியுது. அப்போ ஏன் இவன் இந்த மாயா சீதை படலம் பண்ணுறான்? ரெண்டு காரணம். இதெல்லாம் எவ்வளோ நுட்பமான விஷயம்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஒரு படை தளபதியை வந்து கலங்க வச்சுட்டா படை என்ன ஆகுங்கிற ஒரு டெக்னிக்காலிட்டியை அவர் எடுத்துரைக்கிறாரு. ரெண்டாவது, அவன் வந்து வேற எங்கேயோ போய் நிகும்பலையாக பண்ணணும், இங்கே போர் புரிகிற இடத்துல அவன் இருக்க முடியாது. அப்போ எங்கே போனான்னு பார்த்தா இவன் வந்து ஏதோ பரதனை தேடி போயிருக்கிற ஒரு பாவலா காமிச்சிட்டு நிகும்பலையாகத்துக்கு போகிறான். அதை விபீஷணர் கண்டுபிடிச்சார். அதை சொன்ன உடனே தான் நிகும்பலையை போய் நிறுத்துறாங்க. அதெல்லாம் பின் கதை.
மருத்துவர் அவர்கள் இப்பொழுது நமக்கு சொல்லி இருக்கிறார்கள், உடல் ஆரோக்கியம் இருந்தால்தான் காலத்திற்கும் தொண்டு செய்யலாம், நல்ல நல்ல செய்திகளை கேட்டு மகிழலாம். அவருக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் ஒவ்வொருவரும் சில மணித்துளிகள் வாழ்த்துரை வழங்கக்கூடிய தருணம் இது. முதல்.